அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்திற்குண்டான ரிஷபராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக விளங்கக்கூடியது சித்திரை மாதங்க. தமிழ் மாதங்கள் அதாவது பன்னிரெண்டு மாதங்களில் முதல் மாதமாக விளங்கக்கூடிய இந்த சித்திரை மாதத்தில் நவகிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வருடம் அப்படிங்கிறது வந்து விசுவாசுவ தமிழ் வருடம் பிறந்திருக்குங்க. இந்த வருடத்தினுடைய முதல் மாதமாக விளங்கக்கூடிய சித்திரை மாதத்தில் பல கிரகங்களுடைய அதிரடியான மாற்றம் ஏற்படுகிறது. இதன் காரணமாக ரிஷபராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு வகையில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலையில ஏற்படுத்தினாலும் கூட சில அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அவ்வப்போது வந்து தொந்தரவு செய்யத்தாங்க செய்யும். இருந்தாலும் அது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் வருடத்தினுடைய முதல் மாதமாக விளங்கக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி சில விஷயங்கள்ல மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுமே தவிர மற்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சுபமாகவே அமையப்பெறும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பொருளாதார ரீதியான விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கும். அதே மாதிரி குடும்பம் ரீதியான விஷயங்களும் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் ஒற்றுமை நிலவும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனையையும் எளிதாக சமாளிக்க முடியும். அப்படி இல்லைன்னா தவிர்க்கவும் முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
புதிய தொழில் முயற்சிகளில் நீங்கள் தைரியமாக இறங்கலாம். இருந்தாலும் சிந்தித்து ஆலோசனை பண்ணி நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலில் வந்து புதிய பார்ட்னர்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் ஆகிய மூன்று முக்கிய அமைப்புகளை புதன் பகவான் அலங்கரிக்க போகிறாரு இந்த காலகட்டத்தில். அதே போல் சூரிய பகவான் பத்தாவது இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோக உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ரொம்பவும் அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய பணிகளில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடுங்க.
அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியான காலமாக இருக்க பெற்றாலும் சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் சிரமத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிம்மதியை, சுபிக்ஷத்தை, சாதகமான நிலையை உருவாக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வசதி வாய்ப்புகள் பெருக ஆரம்பிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடி வருங்க. அதே மாதிரி காதலில் இருக்கிறவங்க, இல்லை காதல் புதியதாக மலர்ந்தவர்கள், இல்லை காதலரை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு காதல் வெற்றி அடைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு பெருகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் செலவுகள் மற்றொரு புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக, வருமானம் ரீதியாக கொஞ்சம் ஏற்ற தாழ்வுகளையும் சறுக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி சுப செலவுகளும் அடிக்கடி ஏற்படுங்க. வேலை மற்றும் தொழிலில் பெரிய வளர்ச்சி நீங்கள் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ஒரு சில விதங்கள்ல நற்பலன்களையும் ஒரு சில விதங்கள்ல நெருக்கடிகளையும் ஏற்படுத்தத்தான் செய்வார். உத்தியோகத்துல இருப்பவர்களும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதன் மூலமாக வேலை பளு அடுத்த சில மாதங்களுக்கு அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள பாருங்க. சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்தி கொள்ள முடியாமலும் போகலாம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படும். அதனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது இரண்டாவது வாரத்துல, அதாவது பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்துல சூரிய பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்கு செல்வது அரசாங்க உத்தியோகம் உயர் பதவியில இருப்பவர்களுக்கு யோகமான காலத்தை ஏற்படுத்தும். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அதற்கான சாத்தியக்கூறும் ஏற்பட போகிறது. தொழில் மற்றும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை ஆகியவை அதிகரிக்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று புதன் இணைந்து இருப்பது ஆகியவை தொழில் ரீதியாக அடுத்தடுத்த முன்னேற்றத்தையும் உத்தியோகத்துல உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையிலையும் உருவாகும். இடமாற்றம் அப்படி இல்லைன்னா வேலை மாற்றம் விரும்பக்கூடிய தங்களுக்கு இது ஒரு சாதகமான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அனாவசிய செலவின் காரணமாக தேவையில்லாத பண நெருக்கடி உருவாக வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சவால்களை எதிர்கொண்டு வெல்லக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும்.
வழக்கத்தை விட கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே அங்கீகாரம் கிடைத்தாலும் கூட அதில் இருந்து வெகுமதியோ அதற்கான பலன்களோ உடனடியாக உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்காது. அதே மாதிரி இது உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம், இல்லை வெறுப்பையும் உண்டாக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் இந்த காலகட்டத்தில் வைத்து கொள்ளாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காரணத்தை வைத்து எந்த ஒரு காரணத்தை வச்சுக்கொண்டும் புதிய வேலை தேடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. வேலை மாற்றத்திற்கு இந்த காலம் சாதகமான காலம் கிடையாது அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க. அதனால் இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா புதிதாக இந்த காலகட்டத்தில் எதையும் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. குறைந்தபட்ச முதலீட்டில் ஏற்கனவே உங்களுடைய தொழில் எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே தொடர்ந்து செய்யறது ரொம்ப நல்லது. புதிய முதலீடுகள் அப்படி இல்லைன்னா புதிய தொழில் தொடங்குறது உள்ளிட்டவற்றை இந்த காலம் முழுவதுமாக நீங்கள் தவிர்ப்பது தான் உங்களுக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பொருள் நஷ்டம், பண நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. பார்த்து உஷாரா இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையுமே சாதகமாக இருப்பது போல தெரிந்தாலும் கூட வேலை பளு அதிகரிக்கிறது. எதிர்பார்த்த அங்கீகாரமோ அல்லது பதவி உயர்வு கிடைக்காமல் தாமதமாகிறது போன்ற விஷயத்தால உங்களுக்கு மன அழுத்தம் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் நிதானித்து இருக்க வேண்டியது அவசியம். மன அழுத்தத்தை போக்க தியானம் அல்லது யோகாவை மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் பணவரவு வந்து தாராளமாக இருக்கிறதுனால செலவு விஷயத்துல மிகவும் கட்டுப்பாடாக இருக்கிறது. நிதி நெருக்கடியையும் கடன் வாங்குறதையும் தவிர்க்க உதவி செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கும் அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா பொறுமையை வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் இழக்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுமையை இழந்து ஒரு நிமிடத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவானது தங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுடும். எதுவாக இருந்தாலும் அமைதி காக்க பாருங்க. குறிப்பாக வாழ்க்கை துணை பேச்சை கேட்காம நடந்து கொண்டா நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி பேச்சை கேட்க வேண்டியது அவசியங்க. மனைவி கணவன் பேச்சை கேட்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்துல வந்து கன கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி நீண்ட தூர பயணங்கள் மூலமாக அலைச்சல் ஏற்படலாம். சுப செலவுகளும் ஏற்படலாம். வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி முன்னேற்றம் இருந்தாலும் கூட வாழ்க்கை பாடம் உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கற்றுத்தரும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எக்காரணத்தை கொண்டும் தலைகணத்தோடு இருக்கக்கூடாது. அது பிரச்சனையையும் உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் சொந்த ஊர் திரும்பி உங்களுடைய மனைவி பிள்ளைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கும் அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும்.
மேலும் பார்த்தோன்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலையிலையும் வியாபாரத்திலையும் வந்து எவ்வளவு டென்ஷன் வந்தாலும் அதை வந்து வீட்டில் கொண்டு வந்து காண்பிக்க கூடாது. அது மிகப்பெரிய பிரிவினையும் பிரச்சனையையும் ஏற்படுத்தலாம். பிள்ளைகளோடு அனுசரணையாக பேச வேண்டியது அவசியங்க. குடும்பத்தில் அன்புடன் அனுசரித்து நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவி வாக்குவாதம் பெரிய பிளவை உண்டு பண்ணிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து நடப்பது அவசியங்க. செலவையும் கூடுமான வரைக்கும் குறைத்து கொள்ளுங்க. அதிகம் வாய் பேச வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய பெருமையை நீங்களே பேசிக்கொள்வது இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு ஏற்ற இறக்கம் நிறைந்ததாகவே இருக்கும். நன்மைகள் பல நடந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள்ல சிறிது குழப்பம் இருந்து கொண்டே தான் இருக்கும். என்ன முடிவை எடுக்கிறது அப்படின்னு தடுமாறவும் செய்வீங்க. எண்ணத்தை எப்போதுமே தெளிவாக வைத்து கொள்ள பாருங்க. மூன்றாவது நபருடைய பேச்சை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம்.